கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைய இந்த நற்செய்தி பகுதியினுடைய முத்தாய்ப்பாக, தலைப்பாக, இந்த செய்தியினுடைய சுருக்கமாக எடுத்த எடுப்பிலேயே ஆண்டவர் இயேசு ஒன்றை சொல்கிறார். எவரும் இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது. ஏன் செய்ய முடியாது? நாம் இயல்பிலேயே பார்க்கின்றோம், அன்றாட வாழ்க்கையில் நாம் கவனிக்கின்றோம். ஒரு நிறுவனம் இருக்கிறது, ஒரு பள்ளி இருக்கிறது என்று சொன்னால் அந்த பள்ளிக்கூடத்திற்கு எத்தனை தலைமை ஆசிரியர்கள் இருப்பார்கள்? ஒரு தலைமை ஆசிரியர் தான் இருக்க முடியும். வெவ்வேறு பள்ளிகள் என்று சொன்னால் வெவ்வேறு தலைமை ஆசிரியர்கள் இருக்கலாம். ஆனால் ஒரு நிறுவனத்திற்கு ஒரு தலைவர் தான் இருக்க முடியும். இரண்டு தலைவர்கள் இருப்பார்கள் என்று சொன்னால் அது குழப்பம்தான், அது நிச்சயமாக வளராதுதான். எனவே கடவுள் எத்தனை பேராக இருக்க முடியும்? ஒருவராகத்தான் இருக்க முடியும். மூன்று கடவுளாக இருக்க முடியுமா? முடியாது. ஆனால் மூன்று நபர்களாக இருந்து ஒரே கடவுளாக செயல்பட்டால் அவர்தான் கடவுள். கடவுள் தன்னிலே பிளவுபட்டிருப்பார் என்று சொன்னால் அவர் கடவுளாக இருக்கவே முடியாது. கடவுள் கருத்து வேறுபாடு கொண்டவராக இருப்பார் என்று சொன்னால் நிச்சயமாக அவர் கடவுளாக இருக்க முடியாது. அவ்வாறே தான் ஒரு நிறுவனத்திற்கு, ஒரு அமைப்பிற்கு, ஒரு நிர்வாகத்திற்கு இரண்டு தலைவர்கள் இணையான அதிகாரத்தோடு இருப்பார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அது முடியாது. ஏன், ஒரு குடும்பத்திலே கூட கணவன் மனைவி என்று இரண்டு பேர் இருந்தாலும் தலைவன் என்பது ஒருவர்தான். அது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். ஆனால் தலைமை என்பது ஒருவராகத்தான் இருக்க வேண்டும். காரணம், முடிவு என்பது, தீர்மானம் என்பது ஒன்றாக இருக்க வேண்டும். கலந்து ஆலோசிக்கலாம், கருத்துக்கள் மாறுபடலாம், வெவ்வேறு ஆலோசனைகளை கொடுக்கலாம். ஆனால் இறுதியாக வருகின்ற ஒரு முடிவு என்பது அந்த தலைவன் என்பது தலைவி என்பவரிடமிருந்தான் வருகிறது. இரண்டு பேரும் எதிரும் புதிருமாக இருந்து நான் சொல்றதான் நீ சொல்றதான்னாக்கா, அதனால தான் இன்றைக்கு நிறைய இடங்களிலே நிறைய குடும்பங்களிலே மனவிலக்கு என்பதும் பிரிவு என்பதும் பல்வேறு கஷ்டங்களும் துன்பங்களும் வருகிறது. எனவே யாரும் யாருக்கு அடிமை அல்ல. அந்த வகையிலே தான் அன்புக்குரியவர்களே, தலைமை என்பது ஒன்றாக இருக்க வேண்டும். இங்கே ஆண்டவர் இயேசு எதை சொல்லுகின்றார் என்று சொன்னால், இந்த உலக பிரகாரமான காரியங்களா, இந்த உலகம் தேடுகின்ற இந்த தேவைகளா, அல்லது கடவுளா?
இந்த இரண்டிற்கும் வித்தியாசத்தை காட்டுகின்றார். அன்புக்குரியவர்களே, பல நேரங்களிலே இயற்கையை நாம் வழிபடுகிறோம், தவறு. இயற்கையை படைத்த இறைவனை நாம் வழிபட வேண்டுமே ஒழிய இயற்கையை வழிபடுவது என்பது அது அந்த இயற்கைக்கு உட்பட்ட நிலையிலே நாம் இருக்கின்றோம் என்பதுதான். இறைவனை நாம் பார்க்க முடியாது. இறைவன் நமக்கு உதவி செய்கின்ற பல நன்மைகளை பார்க்க முடியும். அதுதான் படைப்பு. காசு என்பதை பார்க்கலாம், ஆனால் கடவுள் என்பதை நாம் பார்க்க முடியாது. கடவுள்தான் உன்னையும் படைத்தார், என்னையும் படைத்தார், காசையும் படைத்தார். இந்த காசு என்பது கடவுளுடைய படைப்பு. எனவே நான் காசே கடவுளை ஆக்கிவிட்டேன் என்று சொன்னால் கடவுளை நான் எதற்கு ஆளாக்குகின்றேன்? காசுக்கு சமமாக்குகின்றேன். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த ஒரு தலைகீழ் மாற்றத்தை நம்முடைய வாழ்க்கையிலே அன்றாடம் நடைமுறையிலே வைத்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே தான் கடவுளை மையமாக வைத்தவர்களுக்கு கவலை இல்லை, காசை மையமாக வைத்தவனுக்கு அன்றாட கவலை உண்டு. ஒரு 10 லட்சம் காசு வைத்திருக்கின்றார் என்று சொன்னால் இந்த பழமொழி அதிலிருந்து தான் வந்தது. மடியில் கணம் இருந்தால் வழியில் பயம் இருக்கும் என்று சொல்லி. காரணம், நம்முடைய அந்த மடி சுமை என்பது நமக்கு அன்றாட கவலையாக இருக்கிறது. இந்த பணத்தை எப்படி காப்பாற்றலாம், இந்த செல்வத்தை எப்படி நாம் தொடர்ந்து வைத்துக் கொள்ளலாம், இந்த செல்வத்திற்கான இழப்பை நாம் எப்படி ஈடு செய்யலாம், அல்லது திடீரென்று இந்த செல்வம் போய்விடுமா இருக்குமா என்று இதே கவலை நமக்கு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் கடவுளை நம்புகின்றவர்கள் இந்த கவலையை விடுப்பார்கள். காரணம் என்ன? கடவுள் பார்த்து கொள்வார் என்பதுதான் நமக்கு மிகுந்த நிறைவளிக்கின்ற ஒன்றாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, வெளிநாடுகளிலெல்லாம் பாருங்கள், அவர்களும் செல்வத்தை வைத்திருக்கின்றார்கள், அவர்களும் செல்வத்தை பயன்படுத்துகிறார்கள், சேர்த்து வைக்கின்றார்கள். ஆனால் தேவைக்கு அதிகமாக சேர்த்து வைக்கின்ற அந்த ஒரு பழக்கம், புத்தி, எண்ணம், அந்த மாதிரியான ஒரு போக்கு அங்கே அதிகமாக இருப்பது இல்லை. இங்கே மட்டும்தான், நமது மக்கள் மட்டும்தான் 3 தலைமுறைக்கு சேர்த்து கொள்ளையடித்து வைத்திருப்பார்கள். புள்ளையே இருக்காது, ஆனால் அவங்க கோடி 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 கோடியா சேர்த்து வைப்பாங்க. எதுக்கு? யாருக்கு? முட்டாளே, இன்றைக்கு இரவே நீ சாகப் போகிறாயே, இதையெல்லாம் சேர்த்து வைத்து என்ன செய்ய போகிறாய்? யாருக்கு இதெல்லாம் போக போகிறது? இவ்வளவு பணம், இவ்வளவு காசு, இவ்வளவு பொருள் செல்வம் எல்லாம் சேர்த்து வைக்கின்றோமே, யாருக்காக? எல்லாம் நமக்காக என்ற உயர்ந்தபட்ச ஒரு சுயநலத்தின் அடிப்படையில் தான் இத்தனை ஆயிரம் ஜோடிகள் செருப்பு, புடவை, பலவிதமான பணம், பலவிதமான சேமிப்புகள், பலவிதமான இடங்கள், இதையெல்லாம் வாங்கி வைக்கின்றார்கள். நிலையற்ற இந்த வாழ்விலே நிலையற்ற செல்வத்தை தேடுவோம் என்று சொன்னால் நிலை வாழ்வை நாம் இழந்து விடுவோம். ஆண்டவர் பார்த்து கொள்வார் என்ற அந்த ஒரு நிம்மதி இருக்கும் என்று சொன்னால் நிலையாக நாம் என்றுமே இருப்போம். காந்தியடிகள் எவ்வளவு செல்வத்தை கொண்டிருந்தார், எவ்வளவு ஒரு சொத்துக்களை வைத்திருந்தார்? ஒன்றுமே இல்லையே. ஆனால் இன்றைக்கும் அவருடைய பெயர் இருக்கிறது என்று சொன்னால் அந்த சொத்து பணம் வைத்ததனாலா? உலகத்திலே மிகப்பெரிய பணக்காரர் என்ற பெயரை அவர் பெற்றாரா? இல்லையே. அவர் பெற்றதெல்லாம் மக்கள் மனத்திலே இருக்கக்கூடிய மேலான உயர்ந்த ஒரு இடம்தான். கடவுள் பார்த்து கொள்வார் என்ற அந்த இறை நம்பிக்கை, இறை பாதுகாப்பு நமக்கு இருக்கும் என்றால் நிச்சயமாக நாம் வளர்வோம், வாழ்வோம். ஆபிரகாமினுடைய வாழ்க்கையிலே அதான் பார்க்கின்றோம். ஈசாக்கு கேட்கின்றார், அப்பா, பலியிடுவதற்கான எல்லா வசதிகளும் பொருட்களும் இருக்கிறதே, பலிப்பொருள் எங்கே? ஆபிரகாம் சொல்கின்றார், ஆண்டவர் பார்த்து கொள்வார், ஆண்டவர் பார்த்து கொள்வார். இந்த வார்த்தைகளைத்தான் சொல்கின்றார். மோரியா அந்த மலைக்கு செல்கின்றார்கள். அந்த ஈசாக்கை கட்டி அவர் கிடத்துகின்றார். எவ்வளவு விசுவாச ஒரு வாழ்வு! எதை பற்றியும் கவலை இல்லை, வாரிசை பற்றி கவலை இல்லை. ஆண்டவர் கொடுத்தார், ஆண்டவர் கேட்கின்றார் என்ற அந்த ஒரே நம்பிக்கையின் அடிப்படையிலே அவர் அந்த பலியை செய்ய விரும்புகின்றார். ஈசாக்கின் வழியாக இந்த உலகத்து மக்களை எல்லாம் இறைவன் ஆசிர்வதித்து தோன்றல் வழித்தோன்றல்களை அவர் படைக்கின்றார். எனவே அந்த இறை பாதுகாப்பைத்தான் இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு உணர்த்துகிறார். இறை பாதுகாப்பு என்றால் நல்லா கையை கட்டிக்கிட்டு காலை நீட்டிக்கிட்டு நான் பாட்டு உட்காரலாம், தானாக மந்திரத்தில் மாங்காய் வரும் அப்படின்னு நம்ம நினைக்கவும் கூடாது. உழைக்க வேண்டும், அதற்காகத்தான் கடவுள் கைகளை கொடுத்திருக்கிறார். நடக்க வேண்டும், அதற்காகத்தான் கடவுள் கால்களை கொடுத்திருக்கிறார். சிந்திக்க வேண்டும், அதற்காகத்தான் நமக்கு புத்தியை கொடுத்திருக்கிறார். உழைப்பை இறைவன் ஆசீர்வதித்து நெற்றி வேர்வை நிலத்தில் விழ நீ உழைத்து உண்பாய் என்ற கட்டளையையும் கொடுத்திருக்கிறார். அதோடு கூட இறைவன் நம்மோடு இருக்கின்றார். கவலையை விடுங்கள், கடவுள் மேல் எல்லாவற்றையும் போட்டு விடுங்கள், ஆண்டவர் பார்த்து கொள்வார். ஆமென்.